வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பாடல்னா, முள்ளும் மலர்னு ஒரு திரைப்படம் வந்தது. மகேந்திரன் அவரோட டைரக்ஷனில் நான் ரஜினிகாந்த், ஷோபாலாம் நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த் வந்து ரொம்ப கோபக்காரர், முரட்டுத்தனமான ஒரு இளைஞர். எதுக்கு எடுத்தாலும் எல்லாரையும் எல்லார்கிட்டையும் சண்டைக்கு போவார், வருவார். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். ஒரு இடத்துல வந்து ஒரு மனிதர் கூட சண்டை போடுவார். ரொம்ப அடித்து உருண்டுக்கிற மாதிரி எல்லாம் சண்டை போடுவார். அப்போ வந்து சாமிக்கண்ணு ஒருத்தர் அந்த படத்தில் நடிச்சிட்ருப்பார். அவர் வந்து என்ன சொல்வார்னா, ஒரு மனித சைக்காலஜி ரொம்ப அழகாக காட்டின மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதாவது அவர் சொல்வார், விடுங்கண்ணே விடுங்கண்ணே, என்னென்ன நீங்கள் அவங்ககிட்டலாம் போய் சரிக்கு சமான் சண்டை போட்டுக்கிட்டுன்ற மாதிரி, அவங்ககிட்டலாம் நீங்கள் சண்டை போடலாமா, அவங்களுக்கு தகுமா அப்படின்ற மாதிரி பேசி கூட்டின்னு வந்துடுவாங்க, சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்துடுவாங்க. எப்போவுமே அப்படி தான். ஒரு ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற ஆதங்கத்தில் வந்து ஐயோ வேணாம், இதெல்லாம் நமக்கு வேணான்ற மாதிரி பேசுவாங்க. திருப்பி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு கை காலெலாம் கழுவிட்டு இருக்கும்போது அதே சாமிக்கண்ணு சொல்லுவார், நீங்கள் என்ன இருந்தாலும் அவரை விட்டுறக்கூடாதுண்ணே, நீங்கள் அதை பண்ணது நீங்கள் விட்டே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது மாதிரி இப்படியும் பேசுவாங்க மனுஷங்க, அப்படியும் பேசுவாங்கன்ற மாதிரி அழகான ஒரு மனோவியலை சொன்ன காட்சி அந்த காட்சி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு படம் அது. அந்த படத்தில் நிறைய காட்சிகள் நல்லாயிருக்கும். அதில் இந்த காட்சி குறிப்பாக மனிதர்களுடைய மனோவியல், அதாவது சண்டை நடக்கும்போதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஆபத்துனா போய் அழுவாங்க, செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க, உதவணும்லாம் நினைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திருப்பி அது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் அதாவது அந்த தன்மை நீர்த்து போனவுடன் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உடனே ஐயோ வேணான்னு ஒரு சுதாரிச்சுட்டு பழையபடி அதில் எதுனா தப்பு கண்டுபிடிச்சி அதை சாக்கா சொல்லி அதுலேருந்து விலக பார்க்க முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த மனோவியலை மிக அழகாக அந்த காட்சியில் அந்த இயக்குனர் கொண்டு வந்திருப்பார். அதில் வந்து சாமிக்கண்ணு அந்த காட்சியில் நடிச்சிருப்பார். ரொம்ப அழகான ஒரு திரைப்படம். ரொம்ப அதாவது நுட்பமாகவும் இருக்கும், அதே சமயம் ஒரு நகைச்சுவையாக இருக்கும். ரொம்ப அழகான திரைப்படம் முள்ளும் மலரும் திரைப்படத்தில் இந்த காட்சியை பாருங்கள், கேளுங்க, ரசிங்க. நன்றி.